சார்பாக அங்கே வந்து மாலை போட்டு எல்லாத்துக்கும் இனிப்பு வழங்கி எல்லாம் அங்கே இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் முடிஞ்சோன்னு வந்துடுவாங்க. அது ஒரு சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு என்னன்னா, உங்களுக்கு தெரியும், நடிகர் திலகம் வந்து உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய நடிகர். அவருடைய சாதனையை முறியடிக்க யாரும் இதுவரை பிறக்கவில்லை, பிறக்க போவதும் இல்லை. அப்படிப்பட்ட நடிகர் திலகத்துடைய 96வது நாள் இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஒரு அரசியலில் வந்து சிறந்த தலைவர்களாக உயர்ந்தவர்களாக இல்லைன்னா அவங்க எல்லாம் அப்படியே பட்டு போயிடுவாங்க. அவங்களை பற்றி பிறந்த நாள் கொண்டாடுவது வழக்கம் இல்லை, குறைந்து விட்டது. ஆனால் தொடர்ந்து ரசிகர்களால் இந்த 96 ஆண்டுகள் வரை கொண்டாடப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய பெருமை உண்டு. அந்த பெருமையிலே அவர் பாடிய பாடல்கள் வந்து இன்னைக்கு உங்களுடைய அரங்கேற்றங்களை கேட்கின்ற போது, இப்போ அந்த மல்லிகை முல்லை பாடினாரு, ரொம்ப சிறப்பாக இருந்தது. செவியில் வந்து அந்த நடிகர் திலகத்தினுடைய இப்போ அவர் பாடுறது நடிகர் திலகத்தினுடைய அந்த முழு காட்சியுமே நம்ம கண் முன்னாடி கொண்டாந்து காட்டுது. அவர் அந்த வெள்ளை அங்கி போட்டுட்டு அப்படியே மனைவியோட கொஞ்சிற காட்சியெல்லாம் அவ்வளோ அருமையாக அந்த பாடல் வரியிலேயே அவருடைய வரி. ஏன்னா நடிகர் திலகம் சொல்லியிருக்காரு, எங்களுடைய நடிப்பை கொண்டு போய் சேர்ப்பவர்கள் இசைக்கலைஞர்கள், அந்த இசைக்கலைஞர்கள் தான் நடிப்பை வந்து மக்கள் கொண்டு போய் தெரிவிச்சிருக்கிறாங்க, அதன் மூலம் தான் நாங்கள் இன்னும் உயிர் வாழ்கிறோம்னு சொல்லியிருக்காரு. அவர்களுக்கு உயிராக இருக்கின்ற உங்களுக்கெல்லாம் எங்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றத்தின் சார்பாகவும் மக்கள் மன்றத்தின் சார்பாகவும் ராஜா அவர்களுடைய ஆர்கெஸ்ட்ரா சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம். மீண்டும் ஒரு முறை பேசுகின்ற வாய்ப்பு இருக்கிறது. அப்போது உங்களை மிகவும் சிறப்பாக பாராட்டுகின்றேன். நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.